ஆகஸ்ட் இரண்டு. இன்றைய புனிதர் புனித Peter Julian Eymard. Peter Julian ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி பிரான்ஸ் நாட்டின் லாமுரே என்ற இடத்தில் பிறந்தார். இவர் சிறு வயதிலேயே திவ்ய நற்கருணை மீதும் அன்னை மரியா மீதும் அதிக பற்று கொண்டிருந்தார். சிறு வயதிலேயே குருவாக வேண்டும், நற்கருணையிலுள்ள இயேசுவை தன்னுடைய கரங்களிலே தாங்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டிருந்தார். மறை மாவட்டத்தில் குருத்துவ பயிற்சி பெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு ஜூலை இருபது அன்று குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். சில ஆண்டுகள் தன்னுடைய மறை மாவட்டத்தில் பணியாற்றிய பின் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதில் மரியாவின் துறவற சபையில் இணைந்தார். அங்கிருந்து நற்கருணை பக்தியையும் அன்னை மரியாவின் பக்தியையும் அதிகமாக பரப்பினார். குறிப்பாக நாற்பது மணி நேர தொடர் நற்கருணை ஆராதனையை பிரபலப்படுத்தினார். அதன்பின் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திவ்ய நற்கருணையின் சபை என்ற துறவற சபையை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டில் அருட்சகோதரி மார்கரெட் குயிலோட்டுடன் இணைந்து திவ்ய நற்கருணையின் பணியாளர்களின் சபையை பெண்களுக்கென தொடங்கினார். பீட்டர் ஜூலியன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு ஆகஸ்ட் ஒன்று அன்று இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் ஜான் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இவரை நற்கருணையின் திருத்தூதர் என்று அழைத்தார். இவருடைய இன்னும் ஒரு சிறந்த சிறப்பாக இவரது கல்லறை தோண்டப்பட்ட போது இவரது உடல் அழியாமல் இருந்தது.